ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம வீட்டிலையே குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். கோதுமை மாவு வச்சு அதை வந்து கோதுமை மாவு, அப்புறமா வந்து தேங்காய், அப்புறமா சீனி இதெல்லாம் வச்சு ஒரு போண்டா மாதிரி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க அதை நம்ம எப்படி பண்ணலாம்னு போய் பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, கோதுமை மாவில் சின்னதாக ஒரு பணியாரம் மாதிரி ஒன்று சுட போகிறோம். இது எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தாங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அப்புறமா தேங்காய் துருவல்கள் ஒரு 5 பழம் உரித்து வச்சுக்கிறேன். அப்புறமா ஒரு கப்பில் சுகர் எடுத்துக்கிறேன். வாங்க நம்ம இதை எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்ப்போம். இந்த தேங்காய் துருவல்களை இதில் நம்ம போட்டுக்கலாம். அப்புறமா எடுத்து வச்சுருக்க இந்த பழத்தையும் இதில் போட்டு இந்த பழத்தை எல்லாத்தையும் நல்லா இப்படி இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்ப்போம். இந்த பழத்தையெல்லாம் நம்ம இப்படி விரவி விட்டாச்சு. இதுக்கு கூட நம்ம இப்போ இந்த சுகரை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்தில் இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த சுகரெல்லாம் எல்லா மாவுலேயும் ஈக்குவலாக படுற மாதிரி நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கெல்லாம் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. செஞ்சு வச்சாலே போதும், காணாமல் போயிடும். பார்க்கலாம் நண்பர்களே, இந்த பதத்தில் இதை நம்ம இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கணும். கூடவே இதை பிசைஞ்ச உடனேயே ஒரு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி காஞ்சோடனே எண்ணெயை ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இந்த ஆயிலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஆயில் நல்லா காஞ்சிட்டு நம்ம இப்போ இந்த மாவை இப்படி சின்ன சின்ன கொழுக்கட்டை வடிவத்தில் பிடிச்சி இந்த ஆயிலில் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்படி எல்லா மாவுகளையும் பிடிச்சி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம இந்த மாவுகள் அத்தனையும் இப்படி பிடிச்சி போட்டு பொரிக்கலாம். நம்ம முதல்ல போட்ட உருண்டைகளெல்லாம் பொரிஞ்சிட்டு அதை கொஞ்சமாக மாற்றி போட்டுப்போம். இந்த உருண்டைகள் பொரியுது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்படியே மறைச்சி போட்டுக்கோங்க.
இது பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த பால்ஸ் எல்லாம் ஓரளவில் பொரிஞ்சிருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பால்ஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வாங்க இதை நம்ம இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்படி எல்லா பால்ஸும் பொரிய பொரிய நம்ம இந்த பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த பால்ஸ் கொஞ்சம் பொரியட்டும். பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த பால்ஸும் பொரிஞ்சிட்டு இதையும் நம்ம இந்த பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா மாவுகளையுமே நம்ம உருண்டையாக பொரித்து எடுத்துக்கலாம். வாங்க நண்பர்களே, இப்படி போட்டுக்கலாம். எல்லா உருண்டைகளையும் இப்படி பிடிச்சி போடுங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இந்த பால்ஸும் நல்லா பொரிஞ்சிருச்சு. வாங்க இதை நம்ம இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்படி எல்லா பால்ஸையுமே பொரித்து எடுக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பொரிச்சிட்டு இருக்கும்போதே எங்கள் வீட்டு பிள்ளைங்கெல்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் நண்பர்களே, சூப்பராக ஒரு பணியாரம் நம்ம செஞ்சு எடுத்துட்டோம். இப்படி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நண்பர்களே, ஃபைனலாக நம்ம கோதுமை மாவு போண்டா பணியாரம் எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க, ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் நண்பர்களே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.